இந்து மதம் அப்படிங்கிறது மிக பழமையான மதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த மதத்துல பல ஆழமான நம்பிக்கைகளும் நிறைய சம்பிரதாயங்களும் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஒரு இந்து மதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சமுத்திரம். அதுல நமக்கு தெரிஞ்சுக்கிறது இல்ல புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறு துளிதான் அப்படின்னு பலரும் பல பல அறிஞர்களும் சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரியான இந்த இந்து மதத்துல ஒவ்வொரு நம்பிக்கைகள் ஒவ்வொரு சம்பிரதாயங்களுக்கு பின்னாடியும் பலவிதமான காரணங்களும் அதுக்கு பின்னாடி ஆச்சரியமான நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய அபூர்வமான ஒரு காரணங்களும் தகவல்களும் இருக்கு. அந்த மாதிரி இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு நம்ப ஆழமான ஒரு நம்பிக்கைக்கு பின்னாடி இருக்க கா இருக்கக்கூடிய அந்த ஒரு காரணத்தையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பூ கட்டி பாக்குறது அப்படின்றது நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், நம்மளால முடிவெடுக்க முடியல, அந்த ஆண்டவன் கிட்ட நமக்கு பதில் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு பயன்படுத்துற ஒரு ஆஹ் ஒரு வழிமுறை தான் இந்த பூ கட்டி பாக்குறது அப்படிங்கிறது. அந்த பூ எந்த நிற பூ வருதோ அதை வந்து நம்ம கடவுள் கொடுத்த உத்தரவா நம்ம ஏத்துக்கிறது ஒரு வழக்கமா ஒரு பழக்கமா வச்சிருக்கோம். இந்த மாதிரி பூ கட்டி போட்டு பாக்குறதுக்கு வந்து நம்ம பொதுவா வெள்ளை மற்றும் சிகப்பு நிற பூக்களை தான் நாம பயன்படுத்துறோம். பூக்கள் வந்து எல்லா கலர்லயும் இருக்கு, கலர் கலரா பூக்கள் இருக்கும்போது ஏன் இந்த விஷயத்துக்கு பர்டிகுலரா வெள்ளை மற்றும் சிகப்பு நிற பூக்களை பயன்படுத்துறோம்? அதுதான் அந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் தான். இந்து மதத்துல ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கு, பல ஆச்சரியமான தகவல்களையும் உள்ள அடக்கி இருக்கு. இந்த ஏன் இந்த இரண்டு நிற பூக்களை உபயோகப்படுத்துறோம் இந்த விஷயத்துக்கு அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு தத்துவம். நம்ம சொன்ன மாதிரி பல வண்ணங்கள்ல கலர் கலரா பூக்கள் இருக்கும்போது ஏன் இந்த இரண்டு கலர் பூக்களை மட்டும் பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதுல இந்து மதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவமே இருக்கு. இதுல இந்த சிகப்பு நிற பூ அப்படிங்கிறது வந்து சக்தியை குறிக்கக்கூடியது. அதாவது சக்தி அப்படிங்கிறது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்குமான பவர், நம்ம இயங்கக்கூடிய நம்மளை இயக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த சக்தியிலே சிவம் இல்லை அப்படிங்கிற அந்த தத்துவத்தை குறிக்கக்கூடியதுதான் இந்த சிவப்பு நிறம். அந்த சிவப்பு நிறம் அப்படின்னு வரும்போது நம்ம நினைச்ச காரியம் வெற்றிகரமா முடியும், நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறத இந்த கடவுள் கொடுத்த உத்தரவு கொடுத்ததா நாம ஏத்துக்கிறோம். அதுவே இன்னொரு பக்கம் நம்ம வெள்ளை நிற பூ யூஸ் பண்றோம். ஏன் அப்படின்னா அந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது ஒரு ஞானத்தை குறிக்கக்கூடியது. அந்த வெள்ளை நிறம் அப்படின்னு வரும்போது அந்த ஞானம் வந்து நமக்கு இது நடக்காது, ஆனா அதுக்காக கவலைப்பட தேவையில்லை, இது வந்து ஒரு ஞானமாக நீ எடுத்துக்கிட்டு இதை கடந்து போ, இதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் உனக்கு இருக்கு, இதை வந்து உன் கையில இல்லை, அந்த இறைவன் கிட்ட விட்டுட்டு நீ இதை கடந்து போயிடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த வெள்ளை நிறம். அந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது ஒரு ஞானத்தையும் அந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது நம்மை இயக்கக்கூடிய அந்த சக்தியையும் குறிக்கிறது. இதனாலதான் அந்த வெள்ளை மற்றும் சிகப்பு நிற பூக்களை நாம வந்து இந்த மாதிரியான காரியங்களுக்கு பயன்படுத்துறோம்.
நம்ம ஹிந்து மதத்துல மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மதங்கள்லையும் அத்தனை கலாச்சாரங்களையும் இந்த மாதிரி பல அபூர்வமான ஆச்சரியமான த பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு நம்பிக்கைக்கு பின்னாடியும் பல ஆஹ், அபூர்வமான தத்துவங்களும் தகவல்களும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் மனுஷன் வந்து அடுத்த தலைமுறை வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு முன்னோர்கள் விட்டுட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சு வாழணும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறந்த வாழ்க்கையா இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.